அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலுவலகம் தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தான் இது. என்னென்னா, தஞ்சாவூர் மாவட்ட சுகாதார அலுவலகத்தின் கீழ் இயங்கும் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலுவலகத்திற்கு நடமாடும் நம்பிக்கை மைய வாகனத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் முற்றிலும் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 18/2/2025 முதல் 5/3/2025 தேதி என்று மாலை 5 மணி வரை வரவேற்கப்படுகின்றன. அதாவது ஸ்டார்டிங் டேட் வந்து 18/2/2025, லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 5/3/2025 சொல்லியிருக்காங்க. ஈவினிங் 5 o'clock நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணணும். இதற்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர் மற்றும் கிளீனருக்கான பதவி தான். ஒரு ஒரு வேக்கன்சி இருக்குது. 35 வயது, தகுதி பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய சான்றுகள் பார்த்தீங்கன்னா, பிறப்பு சான்று, மதிப்பெண் சான்று, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு, மாற்று சான்றிதழ் இருந்தால் அதை அனுப்பணும். முன் அனுபவ சான்று, சிறப்பு தகுதிக்கான சான்று, ஓட்டுநர் உரிமம், ஹெவி லைசன்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கணும். இதோட விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலர், மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலுவலகம், அறை எண் 334, 3ஆம் தளம், மாவட்ட ஆட்சியரகம், தஞ்சாவூர் அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் இதுக்கு அனுப்பணும். இதோட அப்ளிகேஷன் ஃபார்மட் வந்து நான் காமிக்கிறேன். இந்த விண்ணப்பங்கள் வந்து நேர்லேயோ இல்லை அஞ்சல் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மட்டு. இதில் வந்து எந்த பதவி, அதாவது கிளீனரா டிரைவரா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ, உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அப்புறம் எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. ஆதார் எண், மின்னஞ்சல், தொலைபேசி எண் எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இடம், தேதி ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட கையொப்பம் கொடுத்துருங்க. விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அத்துடன் சுய சான்று, அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் உங்களோட சைன் வந்து போட்டிருக்கணும். ரீசன்ட் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி இதுக்கு வந்து அனுப்பிடுங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 5/3/2025க்குள்ளே மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் இதுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.